Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் சம்மந்தமான tips எல்லாமே வந்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு கிடைக்குங்க. இதில் வர tips எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து உங்களுடைய சமையலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்ற நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் நம்மளுடைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், இந்த tips என்னென்னா நம்ம வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக வந்து சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கான tips தாங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி டேஸ்ட்டாக சிக்கன் பிரியாணி செய்யுதுன்றதை பற்றி பார்ப்போம். சிக்கனை வந்து மேரினேட் செய்வது வந்து ரொம்ப முக்கியங்க. குறைஞ்சது 1 மணி நேரமாச்சு நம்ம மேரினேட் செய்யணும். தயிர், மிளகாய் தூள், மஞ்சள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே போட்டு ஏலக்காய் பொடி எல்லாமே கலந்து சிக்கனை வந்து நல்லா வந்து மேரினேட் செஞ்சு வச்சுருக்கணுங்க. நீங்கள் 1 மணி நேரமாச்சு இதை நம்ம மேரினேட் பண்ணணும். ரொம்ப டேஸ்ட் அதிகமாக பிரியாணிக்கு கொடுக்கும். 30 நிமிஷம் நல்லா ஊற வச்ச அரிசியை சமைச்ச நிலையில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுபோல் அரிசி வந்து முற்றிலுமாக வந்து வெந்து போகக்கூடாதுங்க. 70% தான் வேக வைக்கணும். அதே போல் வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து புதிய கொத்தமல்லி மற்றும் புதினா இலை இதெல்லாம் அதிகமாக பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நறுமணம் கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் பிரியாணி வந்து முழுசாக வந்து சிக்கன் அரிசி வாசனை எல்லாம் வந்து சேர்த்து மூடி அடுப்பில் வந்து 10 to 15 நிமிஷம் நம்ம வந்து தம் போட்டு வைக்கணும். இப்படி தம் போட்டு வைக்கும்பொழுது ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டு அது தானாகவே வந்து வெந்துடுங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒரு 1.5 கப் தண்ணி இல்லைனா வந்து சிக்கன் வந்து ஸ்டாக் நம்ம வந்து பயன்படுத்தலாம். நம்மளுடைய ரைஸ் வந்து 70% மட்டும் வெந்திருந்தாலே போதுங்க. மீதி எல்லாமே வந்து அந்த ஸ்டீம்லேயே வந்து வேக வைக்கணும். அதே போல் நம்ம கிறிஸ்பியாக வந்து பொரித்து நல்லா வந்து பழுப்பு நிறம் வர வரல அந்த வெங்காயத்தை வந்து வதக்கி எடுத்துடணும். கடைசியாக நம்ம அது போல் வெங்காயத்தை வதக்கி அது மேலே தூவி விடும்போது கூட ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஏலக்காய், பிரியாணி இலை போன்ற மசாலா பொருட்கள்லாம் வந்து நெய்யில் வதக்கி நம்ம ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம இது போல் வந்து பாசிப்பயிறு, பச்சை பருப்பு இருக்கு இல்லைங்களா, இது போல் வந்து பச்சை பயிறு வந்து நம்ம நல்லா வந்து முளை கட்டி நைட்டெல்லாம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் முளை கட்டி நம்ம சாப்பிடும்போது இதில் அதிக அளவு ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதே போல் நம்ம வந்து பாசிப்பருப்பில் நம்ம நல்ல ஒரு குழம்புமே வந்து ஒரு ஊற வச்சு எடுத்து நம்ம செஞ்சு பார்க்க முடியும். பாசிப்பருப்பில் அதிக அளவு வந்து சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் இதை வந்து நீங்கள் முளை கட்டுறதுமே ரொம்ப ஈஸியான விஷயம் தான். நீங்கள் அப்படி முளை கட்ட முடியலன்னு சொன்னாலும் நம்ம வீக்லி ஒன்ஸ் இது போல் வந்து குழம்பாகவும் நம்ம இது செஞ்சு சாப்பிடலாம். ஒன்றுமே இல்லைங்க, நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு கிரேவி போல் நம்ம தக்காளி வெங்காயம் இதெல்லாமே வதக்கி ஒரு புளி குழம்பு செய்வோம் இல்லைங்களா, அது போல் செஞ்சுட்டு இந்த பாசி பருப்பை நல்லா வந்து வேக வச்சு எடுத்து போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது போல் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு சொன்னாலும் இதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதை வந்து நல்லா வந்து கழுவி அலசி எடுத்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு வந்து இதை வந்து பாசிப்பருப்பு ஃபேஸ் பேக் மாதிரி கூட நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியும்.
இதுவுமே ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, இது போல் வந்து நம்ம வந்து அப்பளம்லாம் வந்து எப்போவுமே வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டிருப்போம். அதை விட வந்து நம்ம சில்வர் டப்பாவில் போட்டு வைக்கிறாங்க. இப்போ நம்ம இது போல் வந்து நமுத்து போகாமல் வந்து அப்பளம் எப்படி நம்ம வச்சுருக்கிறதுங்கிறதுக்கான tips இது. நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம பெருங்காயை கட்டியிருக்கு இல்லையா, பெருங்காயை கட்டி நம்ம ஒரு பீஸ் போடும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அப்பளம் கெட்டு போகாதுங்க. அதே போல் நம்ம அடியில் வந்து அப்பளம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேப்பர், டிஷ்யூ பேப்பர் ஏதாச்சும் போட்டு மேலே கொஞ்சம் அரிசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு அது மேலே நீங்கள் வந்து இது போல் அப்பளத்தை போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரத்தில் நமுத்து போகாமல் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சோ அதே போல் கடைசி வரலுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்பளம் இருக்கிறதுக்கு இந்த tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து பட்டு புடவைலாம் வந்து அயன் பண்ணுவோம் இல்லைங்களா? அயன் பண்ணும்பொழுது டைரெக்டாக நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு பண்ணும்பொழுது அது வந்து சுருங்கிடும், அது வந்து ஃபேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது டைரெக்டாக பண்ணாதீங்க. இது போல் வந்து நீங்கள் ஏதாச்சும் பேப்பர் இருக்கு இல்லையா, பேப்பர் வந்து அந்த பட்டு புடவைக்கு மேலே போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணிங்கன்னு சொன்னால் இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஃபேட் ஆகாமல் இருக்கும். அதே போல் நம்ம துவைச்சி ரொம்ப வந்து ஹார்டாகவும் துவைச்சி வைக்கக்கூடாதுங்க. பட்டு புடவையை ரொம்பவுமே வந்து சாஃப்ட் வாஷ் தான் பண்ணணும். இதை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, நம்ம நிழலில் தான் காய வைக்கணும். அதே போல் அம்மோனியா சொல்லிட்டு கடையில் விற்கிறதுங்க, அதை வாங்கி நம்ம ஜரிகையில் போடும்பொழுது ஜரிகையும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபேட் ஆகாமல் ரொம்ப வந்து பிரைட்டாக வந்து உங்களுக்கு பட்டு புடவை இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி இனிமேல் வந்து பட்டு புடவையை நீங்கள் ரொம்ப நாளைக்கு ரொம்பவே புதுசு போல் வச்சுருக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
செக் பண்ணுறியாம்மா? சரி, அங்கே வச்சுட்டு நான் பசங்க படம்.
இந்த tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனிமேல் நீங்கள் வந்து பட்டு புடவையை ரொம்ப நாளைக்கு வந்து வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே போல் நல்லா வந்து ஃபேடாகும், நல்லா பளிச்சுன்னு கலர் மாறாமல் வச்சுருக்கிறதுக்கு இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து வீட்டில் வந்து ஏலக்காய் வச்சுருப்போம் இல்லைங்களா? ஏலக்காய் வந்து சீக்கிரமே வந்து நமுத்து போயிடுங்க. அது வந்து நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த விதைகள் எல்லாமே இருக்கு இல்லையா, அந்த விதைகளோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வைக்கும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அது வறுத்து போகாது. அதே போல் நல்லா வந்து பொடியாக செஞ்சு அதுக்கப்புறமா நம்ம ஏதாச்சும் ஒரு பாக்ஸ் இது போல் வந்து ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்போ தேவைப்படுதோ அந்த தூளை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் வந்து ஏலக்காய் ரொம்ப நாள் வந்து நமத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது டீலேயுமே வந்து தட்டி நம்ம போடும்பொழுது டீயுமே வந்து வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும். அதே போல் தோலை வந்து நீங்கள் தேயிலை டப்பா இருக்கு இல்லையா, நீங்கள் டீ தூள் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப வாசனையோடு நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது நம்ம சர்க்கரை வந்து வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து கட்டி முட்டியமாகிடும் இல்லையா, அதுக்கான tips நான் இப்போ சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. நம்ம வந்து சர்க்கரை வந்து வாங்கி வைக்கும்பொழுது அதில் வந்து நம்ம கிராம்பு வந்து ஆட் பண்ணி வச்சுப்போம். எப்பவுமே வந்து கிராம்புமே ஆட் பண்ணி வைக்கும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சர்க்கரை வந்து கட்டி ஆகாதுங்க. ரொம்பவுமே வந்து நீங்கள் வாங்கி வைக்கும்போது எப்படி இருந்துச்சோ அது போல் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களால் வந்து கடைசி வரலும் மெயின்டைன் பண்ண முடியும். அப்புறம் நம்ம ஏலக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்குங்க. எறும்பு எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த tips உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம கிராம்பு மட்டுமே ஆட் பண்ணால் போதுங்க. ரொம்பவுமே வந்து கட்டியாகாத நல்ல ஒரு உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து கடைசி வரலுமே வந்து சர்க்கரை வந்து இருக்கும். அது போல் தண்ணி இல்லாத நல்ல ஒரு பாத்திரத்தை நல்லா தொடச்சிட்டு நம்ம அதில் ஆட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து காஞ்ச மிளகாலாம் வாங்கி வைக்கிறோம் இல்லைங்களா, அது எப்பவுமே வந்து நம்ம கவனமாக பார்த்து வாங்கணுங்க. எப்பவுமே காஞ்ச மிளகா வாங்கும்போது கவனத்தில் வச்சுருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம அது வந்து ரொம்ப கருப்பாகவோ இல்லை வந்து அது வெட்டுப்பட்டு இருக்கா அதெல்லாம் பார்க்கணும். நம்மளாம் காம்போடு தான் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதே போல் நம்ம நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கிறதுக்கு டைம் இல்லாதவங்க என்ன செய்யலாம்னா, கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நம்ம ஒரு பேனில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி நம்ம பேனில் வறுத்தெடுத்து வைக்கும்பொழுது அந்த மிளகா இருக்கு இல்லைங்களா, அது வந்து இப்படி ஆட்டும்போது வந்து அதில் நல்லா சத்தம் வரணும். சத்தம் வந்தால் மட்டும்தான் அது வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மிளகான்னு அர்த்தம். அது மிளகா வந்து நம்ம நல்லா காய வச்சு மொர மொரன்னு எடுத்து வச்சுக்கணும். இது போல் பழுப்பாயிட்டாலும் இல்லை வந்து அதில் வந்து அந்த அளவு சத்தமே எதுவும் வரலனாலும் இது போல் மிளகாய்களை வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுருணுங்க. நம்ம வந்து கொஞ்சம் தான் வந்து பழுப்பாக இருக்குது கருப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பூஞ்சைஸ்லாம் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இப்படி ஆட்டி பார்க்கும்பொழுது நல்லா சத்தம் வரணும், நல்லா நல்லா வந்து கொர கொரப்பாக நமக்கு தெரியணும். கொஞ்சம் வாணலியில் நம்ம வந்து உப்பு போட்டு வறுத்தெடுத்தோன்னா அந்த அளவு வந்து நெடியும் ஏறாது, நல்லா வந்து வறுத்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி மிளகா வந்து இனிமேல் நல்லா வந்து நீட்டாக உங்களால் க்ளீன் பண்ணி உங்களால் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் எவ்வளோ மிளகா வாங்கிட்டு வந்தாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெயிலில் வச்சு எடுக்கிறது இதெல்லாம் பண்ணும்போது இந்த பூஞ்சை வைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. பூஞ்சை வச்சு நம்ம அந்த மிளகாயை யூஸ் பண்ணும்போது அது ரொம்பவுமே வந்து நல்லதில்லை. நெக்ஸ்ட் டிப், அடுத்தது நம்ம பூரிக்கட்டையெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. பூரிக்கட்டையெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது அதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பூஞ்சை அதெல்லாம் வந்து மேலே படிஞ்சு இருந்ததுன்னு சொன்னால் அதை நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கணுங்க. ஏன்னா மரசாமான்றதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பூஞ்சை வேறு ஏதாச்சும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மேலே வந்து இது போல் நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கணும். உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து போட்டு நல்லா வந்து அது மேலே தேய்ச்சி விடணும், ஸ்க்ரப் பண்ணி விட்டுறணும். ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி எடுக்கும்பொழுது பூரி கட்டைகள் தேய்க்கிற கட்டையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நல்லா வந்து நீட்டாக வந்து க்ளீனாகி உங்களுக்கு கிடைக்கும்.
இங்கே பாருங்கள், இப்போ நான் ஸ்க்ரப் பண்ணுறேன். இது மாதிரி வந்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் பேக்கிங் சோடா நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலும் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. ரொம்பவுமே வந்து நீட்டாக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகிட்டு இது போல் பூரி கட்டைகள், மர சாமான்கள் எது இருந்தாலும் நம்ம மர கரண்டியெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாமே வந்து நம்ம நல்லா இது போல் உப்பு வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இது என்னென்னா நம்ம வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு இல்லை வந்து குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது யூஸ் பண்ணும்போது ஜிப் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஸ்டக் ஆகிடும், ஈஸியாகவே வந்து ஸ்டக் ஆகிடும். அது ஸ்டக் ஆகாமல் இருக்கிறதுக்கு சில பேர் வந்து வேஸ்லின்லாம் வந்து அந்த ஜிப்பில் வந்து தடவலாங்க. அது ஆனாலுமே வந்து இது போல் வந்து நம்ம பென்சில் இருக்கு இல்லையா, பென்சில் எடுத்து அந்த ஜிப் இருக்குல்ல போர்டு இந்த ரெண்டு பக்கமும் போல் ஸ்க்ரப் பண்ணி விட்டுறணும். நம்ம நல்லா இது போல் நம்ம வந்து அந்த ஜிப் போடுற இடத்துல நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விடும்பொழுது ஸ்டக்காக இருக்கிறது எல்லாமே வந்து ஈஸியாகவே வந்து கிளியர் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பென்சிலால் நல்லா ரெண்டு பக்கம் தேய்ச்சி விட்டாலும் ஈஸியாகவே வந்து ஜிப் வந்து உங்களால் அதுக்கப்புறம் ஸ்டக் ஆகாமல் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்லின் கூட தடவலாங்க. வேஸ்லின் தடவும் போது ஈஸியாக வந்து ஜிப் வந்து ஈஸியாக க்ளோஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப், இந்த tips என்னென்னா நம்ம வந்து பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து வீட்டில் அதிக அளவில் பூச்சி வண்டு இந்த தொல்லைலாம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த பிரிஞ்சி இலையை வந்து அந்த அலமாரியில் இங்கெல்லாம் வந்து நம்ம போட்டுடலாம். இல்லை கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சீக்கிரமாக பூச்சி வந்துடும் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம வந்து பிரிஞ்சி இலையை நம்ம போட்டு விடும்பொழுது அது எல்லாமே அந்த வாசனைக்கு ஓடி போயிடுங்க. இந்த ஸ்மெல்லு வந்து பூச்சிகளுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதனால ஓடி போயிடும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம பிரிஞ்சி இலையில வந்து மஞ்சள் நல்லா வந்து தடவி எடுத்துடணும். தடவி எடுத்துகிட்டு அதை ஈவினிங் வேலையிலே நம்ம வந்து சுட்டெரிக்கணும். சுட்டெரித்து காட்டும் பொழுது கொசு தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. கொசுலாம் அதிகமாக பிரச்சனை கொடுக்குதுன்ற போது இது போல் பிரிஞ்சி இலையை வச்சு நீங்கள் மஞ்சள் தடவிட்டு எரித்து நீங்கள் விடும்பொழுது கொசு தொல்லையிலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வீட்டில் வந்து செடிகள்லாம் வளர்க்கும்பொழுது அதில் இலைகள்லாம் வந்து நல்லா தான் இருக்குங்க. ஆனால் சீக்கிரமாக வந்து காஞ்சி போயிடும். அதோடைய இலைகள் எல்லாமே வறண்டு போன மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அப்போ வந்து நம்ம இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு கிளாஸில் ஃபுல்லாகவே தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரே ஸ்பூன் அளவு மில்க் வந்து நம்ம கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது போல் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த செடிகள் இலைகளை நம்ம வந்து தெளித்து விடணும். அப்படி தெளித்து விடும்பொழுது நல்லாவே வந்து வளர ஆரம்பிச்சிடுங்க. மஞ்சள் பழுப்பு நிறமெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு இலைகள் வந்து உங்களுக்கு வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே போல் நம்ம வந்து தண்ணியெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணும்போது இந்த இலைகளுக்கெல்லாம் வந்து வேரில் மட்டும் அடிச்சுட்டு விட்டுருவாங்க சில பேர். ஆனால் அப்படி பண்ணக்கூடாதுங்க. வேரில் மட்டும் அடிச்சுன்னு சொன்னால் இலைகள்லாம் வந்து காஞ்சி தான் போயிடும். ஆனால் இலைகளையும் நம்ம லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். தண்ணியெல்லாம் இப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடும்பொழுது நல்ல செடிகள் பூக்களெல்லாம் நல்லாமே வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த tips நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Single. That's a 4. Single. Single. That's a 4. Single. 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 1, 4.
நம்ம வந்து தினமும் வந்து துடைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கேஸ் அடுப்பு இருக்குல்ல, அதை வந்து நல்லா சுத்தமாக வச்சுருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. பேபி ஷாம்பு இல்லைனா வந்து ஏதாச்சும் நீங்கள் யூஸ் பண்ணுற லிக்விடு, நார்மலாக யூஸ் பண்ணுற லிக்விடு இல்லை ஹாட் வாட்டர் வச்சு நல்லா வந்து சமைச்சதுமே வந்து ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் கிளாத்தால் உங்களுடைய கேஸ் அடுப்பை நல்லா தொடச்சி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நம்ம ஈஸியாக வந்து நிறைய எண்ணெய் கரையெல்லாம் அதிகமாக இருந்துருச்சு உங்களுடைய அடுப்பில் அப்படின்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா ப்ளஸ் வெள்ளை ஜீரகம், வினிகர் இருக்கு இல்லையா, வினிகர் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டு போல் செஞ்சு 15 நிமிஷம் நல்லா வந்து விட்டுட்டு மென்மையாக வந்து ஸ்பாஞ்சு ப்ரஷ்ஷு மூலம் நல்லா வந்து தொடச்சி எடுத்துடணும். நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துடும்போது நல்லா வந்து நீட்டாக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடுங்க உங்களுடைய கேஸ் அடுப்பு. அது போல் பர்னரை எடுத்து வெந்நீரில் கொஞ்ச நேரம் எலுமிச்சை அப்படின்னா ஜீரகம் சேர்த்து ஊற வைக்கணும். இப்படி நான் சொன்ன இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம இது போல் வந்து கோஸ் பொரியெல்லாம் செய்யும்பொழுது அது கூட வந்து நம்ம நல்லா வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்த்து வதக்கணுங்க. அது ரொம்ப முக்கியம். இது போல் வந்து கோஸ் பொரியல் செய்யும்போது காஞ்ச மிளகாவும் போடலாம். அதே போல் வந்து பச்சை மிளகாவும் போடும்பொழுது காரத்துக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் கடைசியாக வந்து நம்ம இறக்கும்போது தேங்காய் ஆட் பண்ணணும்னு சொன்னால் ரொம்பவுமே டேஸ்ட்டு அதிகமாக வந்து உங்களுக்கு கோஸ் பொரியல் வந்து கிடைக்கும். சில சமயத்தில் வந்து தேங்காய் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு கவலை வேணாங்க. நம்ம தேங்காய்க்கு பதில் வந்து சிறுபருப்பு இருக்குல்லையா, சிறுபருப்பு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கோஸ் பொரியலை ஆட் பண்ணோம்னு சொன்னால் ரொம்பவே டேஸ்ட்டு அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் காஞ்ச மிளகா நம்ம வந்து எண்ணெயில் வந்து ஸ்டார்டிங்லேயே வறுத்து எடுக்கணும். அது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் போட்டு வறுத்து எடுக்கும்போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கோஸ் பொரியல் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் இனிமேல் வந்து கோஸ் பொரியல் செய்யும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நல்லா வந்து பொடியாக வந்து கோஸை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கத்தி அரியாமனை இது போலலாம் அரியறதுக்கு பதில் வந்து நம்ம வந்து பீலர் இருக்கு இல்லையா, பீலரில் வந்து நல்லா வந்து பீல் பண்ணோன்னா ரொம்பவுமே வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி இது போல் நீங்கள் கோஸ் பொரியல் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு சொன்னால் நம்ம வந்து இது போல் வந்து பாசிப்பருப்பு வந்து நம்ம நல்லா வந்து காரக்குழம்பு போல் வந்து மண் சட்டியில் நம்ம செஞ்சு வைக்க முடியுங்க. இது வந்து செய்யும்பொழுது ரொம்பவுமே வந்து மண் சட்டியில் டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்கும். எப்போவுமே வந்து மண் சட்டியில் நம்ம இது போல் வந்து புளி ஊற்றின குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்பு எது செஞ்சாலுமே ரொம்ப டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோங்க. அதே போல் நம்ம பாசிப்பயிறு வந்து நல்லா நைட்டே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். இது போல் பாசிப்பயிரை ஊற வச்சு நம்ம எடுத்து காலையில் இது போல் வந்து மண் சட்டி வச்சு அதில் நம்ம குழம்பு செய்யும்பொழுது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுபோல் குழம்பு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா கொடுக்கறதுக்காக நம்ம வந்து திக்காக வேணும் அப்படின்ற கண்டிஷனில் நம்ம
கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதை நல்லா நம்ம வதக்கி எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த குழம்புல சேர்க்கும் பொழுது ரொம்பவுமே வந்து திக்காகவும் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம மண் சட்டியில் செய்யும்போது ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாதுங்க. வச்சோம்னு சொன்னால் ரொம்ப தீஞ்சு போயிடும். மண் சட்டியுமே வந்து சீக்கிரமாக வீணாகிடும். அப்புறம் குழம்புமே வந்து அதில் அடி பிடிச்சிச்சின்னு சொன்னால் டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வந்து மண் சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக ஹை ஃப்ளேம் தீ வச்சு நம்ம சமைச்சு எடுக்கணும். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்திருக்க tips எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா டிப்ஸுமே நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதை நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.